Hi viewers, welcome to TodaY Trendz. இன்னைக்கு நம்ம வீடியோல Facebookல நியூவா ஒரு அப்டேட் கொண்டு வர போறாங்க. அது என்ன அப்டேட் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். நாளுக்கு நாள் Facebook யூசர்ஸோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு Facebook மக்களை இம்ப்ரெஸ் பண்ணுது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, நார்மலா ஒரு போஸ்ட் போட்டு அதுக்கு எவ்வளவு லைக்ஸ் வருது, கமெண்ட் வருது, ஷேர் வருது அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் Facebookஐ யூஸ் பண்றாங்க. முன்னாடிலாம் வெறும் லைக் ஆப்ஷன் மட்டும் தான் இருக்கும். ஆனா இப்போ 6 இமோஜி ஆப்ஷனும் சேர்ந்து இருக்கு. இந்த சிச்சுவேஷன்ல Facebook ஒரு நியூ அப்டேட் கொண்டு வர போகுது. அது என்ன அப்படின்னா, நார்மலா நம்ம ஒரு போஸ்ட்க்கு லைக் பண்ணோம் அப்படின்னா எவ்வளவு பேர் இதுக்கு முன்னாடி லைக் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற அந்த கவுண்டிங்கும் நமக்கு தெரியும், யாரெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கறதும் நமக்கு தெரியும். ஆனா இனி வந்து அதை ஹைட் பண்ண போறதா Facebook decide பண்ணிருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா யார் போஸ்ட் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் எவ்வளவு லைக்ஸ் பண்ணிருக்காங்க, யாரெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற கவுண்டிங் எல்லாமே தெரியும். நமக்கு வந்து அது தெரியாது. அதை ஹைட் பண்ண போகுது. ஏன் அப்படின்னா, நார்மலா ஏதாச்சும் வீடியோஸோ இல்ல இமேஜஸோ இல்ல ஏதாச்சும் மீம்ஸோ போட்டிருந்தாங்கன்னா அது ரியலா ஃபேக்கா அப்படிங்கிறது வந்து செகண்ட். ஆனா அதுல நிறைய லைக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்மளே கூட அதை நம்புவோம், இல்ல இந்த போஸ்ட் வந்து உண்மைதான், இதுல சொல்லியிருக்க விஷயங்கள் வந்து உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி நம்மளே யோசிப்போம். சோ அந்த லைக்ஸ் தான் வந்து போஸ்டர் டிசைட் பண்ணுது அப்படிங்கறதால நிறைய ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்படிங்கிறதுக்காக தான் Facebook வந்து இந்த நியூ அப்டேட் கொண்டு வர போறதா பிளான் பண்ணிருக்காங்க. நார்மலா இந்த லைக்ஸ் எல்லாம் ஹைட் பண்ணக்கூடிய அப்டேட்டை வந்து இன்ஸ்டாகிராம்ல கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் எல்லா கண்ட்ரீஸ்லயும் ப்ராசஸ்ல இல்ல, ஜஸ்ட் டெஸ்டிங்ல மட்டும் தான் இருக்கு. இந்த மாதிரி மேலும் பல தகவல்களை பெற நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.